இருக்கேன். வீட்டு அட்ரஸ் எதுவும் சொல்ல முடியாது. இல்லைடா, இல்லை, இன்னும் இல்லை. இனிமேல் தான்டா, இனிமேல் தான். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கிஸ். இல்லைடா, உங்கள் அக்காட்ட பீச்சிட்டு வா பால், அப்போ தான் குடிக்க முடியும். ஹாய் ஜானே. டே, நான் இன்னும் பால் குடிக்கல. உங்கள் அக்காட்ட பீச்சிட்டு வா. உங்கள் அக்காட்ட சொல்லு, பீச்சி தருவா. Hi beautiful. Hi, அழகா இருக்கீங்க. Thank you. Hi AJ. ஓய் இனிசைக்குழு வாங்க, வணக்கம். வா உரிமை சத்தம். It is me Kumar. வாங்க, வணக்கம். பிக்கு முளை, உங்கள் ஆத்தாவுக்கு என்ன முளை? இவ்வளவு அழகா இருக்கு. ஹாய் பெருமாளே, எப்படி இருக்க? சொல்லுடா கார்த்திக், உங்கள் அக்கா கண்டாரொளி மோனே. டேய், கமெண்ட் எதுனாலும் படிக்கிற மாதிரி அனுப்புங்கடா. என்ன பண்ணுறீங்க? படுத்திருக்கேம்மா. ஹாய் விக்கி, ஏம்ல படுத்துட்ட? சட்டி முட்டி கழுவுற வேலை இல்லை. சட்டி முட்டிலாம் கழுவி முடிச்சுட்டு தான் இன்றைக்கி லைவ் வந்துட்டேன். அதனால் வந்து இப்படியே படுத்துக்கிட்டு போடுறேன். இப்படி படுத்துக்கலாம், இப்படி படுத்துக்கலாம், இப்படி படுத்துக்கலாம், எப்படி வேணாலும் படுத்துக்கலான்ட்டு முன்னாடியே கழுவிட்டேன். கண்ணு தான் எரியுது, பேசாமல் உறங்கிருவோமான்னு தோணுது.
யாரு கூட படுத்திருக்கீங்க? உங்கள் அக்காவும் ஊரில் உள்ள புருஷன் சேர்ந்து படுத்திருக்காங்களாம். அதுக்கு சரி நம்ம என்ன செய்வோம்ட்டு தனியாக வந்து படுத்திருக்கேன். படுத்துட்டா போச்சுடா, அது எனக்கு தோணணும்ல. சோலை டாலு வாங்க டாலு. மெம்பர்ஷிப்பு சேர்ந்தா என்ன கிடைக்கும்? அது வந்து சேர்ந்து தான் பார்க்கணும். It is me Kumar. Madasamy மாரி வாங்க வணக்கம். உன்னை பார்த்தாலே வேலைக்கு போக மனசு வர மாட்டேங்குது, நக்க மாட்டேது உனக்கு. உங்கள் நேமு? என்னோட பேர் வந்து நதியா. சாப்பிட்டியா ராஜா? சாப்பிட்டேம்மா. ஹாய் நதியா செல்லம். ஹாய் ஹாய் பெருமாளே. சொல்லு பெருமாளே சொல்லு. கடவுள் கடவுள் என்னது எழுதியிருக்க? கடவுள் புண்ணியத்தில் ஒரு சப்ஸ்கிரைபர் டாலு. யாருது உரிமை சத்தம்? முன்னாடியே சேனல்லையா? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆமாம்.